என்னம்மா கௌரி, எல்லாம் எடுத்தாச்சா, ரெடி பண்ணியாச்சா, கிளம்பலாமா? இங்கேயே நேரம் ஆகுதேம்மா.
எல்லாம் ரெடியா எடுத்து வச்சாச்சுங்க. வேற எதனா கேட்டிருந்தாளா கோமதி? சொல்லுங்க, அதையும் எடுத்து வச்சிடுறேன்.
ம் அவ நீ வந்தா போதும்னு இருக்கா. நீ இன்னும் அவ என்ன கேட்டா என்ன கேட்டான்னு கேட்டுட்டு இருக்க. அதெல்லாம் எதுவும் அவ கேட்கல, நீ வந்தா போதும்னு சொல்லிட்டு இருக்கா. சீக்கிரம் கிளம்பு போலாம்.
நான் கிளம்பிட்டேங்க, இருங்க. சக்தியும் வந்துட்டோம், வந்த உடனே கிளம்ப வேண்டியதுதான்.
என்ன கௌரி, அவன்கிட்ட நைட்டே சொல்லிட்டல, அங்க போறோம்னா அவன் அவன் தான் முதல் ஆளா வந்து நிப்பான். இவ்வளவு நேரம் படுத்துறான்.
அது ஒன்றும் இல்லைங்க, அந்த பொண்ணையும் நினைச்சிட்டு இருக்கான், அதான் வேற ஒன்றும் இல்லை.
ஓ பரவாயில்ல பரவாயில்ல, நம்ம பையனையும் ஒரு பொண்ணு மாத்திருக்கா, ரொம்ப பெரிய விஷயம் தான்.
ஆமா ஆமா, அது என்னமோ உண்மைதாங்க. இப்பெல்லாம் சக்தியோட நடவடிக்கை பார்க்கணுமே, ஒரே தனியா நின்று சிரிக்கிறான், அப்பப்ப கண்ணாடி முன்னாடி நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறான். இப்படியெல்லாம் என் பையனை நான் ஒரு நாளும் பார்த்ததே இல்லைங்க.
அப்ப சீக்கிரமே பொண்ணு வீட்டுல பேசி கல்யாணத்தை முடிவு பண்ணிடணும் தான். இவன் இப்படிலாம் பண்ணுவான்னு தெரிஞ்சிருந்தா நம்ம எப்பயும் உனக்கு பொண்ணை பார்த்துக்கலாம் போல இருக்கேன்.
இல்லைங்க, வேற எந்த பொண்ணு பார்த்திருந்தாலும் இவன் இப்படியெல்லாம் மாறி இருக்க மாட்டான். இந்த பொண்ணுகிட்ட என்னமோ இருக்குங்க, அதனாலதான் இவன் இப்படி மாறி இருக்கான்.
என்னம்மா ஏதோ என்னை பத்தி தான் சீக்கிரம் ஓடிட்டு இருக்கு போல இருக்கு.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை சக்தி, சும்மா ஏதோ பேசிக்கிட்டு இருந்தோம் அப்பா கிட்ட. சரி கிளம்பலாமா நம்ம? என்னடா கோட் ஷூட் போட்டு கிளம்பியிருக்கேன், ஆஃபீஸ்க்கு போற மாதிரி.
என்னம்மா ஆஃபீஸ்க்கு போற மாதிரின்றீங்க? ஆஃபீஸ்க்கு தான் போறேன்.
சக்தி உனக்கு ஞாபகம் இல்லையா? நேற்று நைட்டு நான் சொன்னேனே.
என்னம்மா என்ன சொன்னீங்க? எனக்கு ஞாபகம் இல்லையே. என்ன சக்தி, கோமதி அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லியிருந்தோமே, உனக்கு ஞாபகம் இல்ல? ஓ காட், அச்சோ சாரிப்பா. ஆமா நைட்டே அம்மா சொன்னாங்க, நான் ஏதோ ஒரு தாட்ல இருந்ததுனால மறந்துட்டேன்ப்பா. சாரி சாரி. ஆமால கோமதி அம்மா போய் பார்க்கணும்ல, நரேனையும் போய் பார்க்கணும். ஐயோ இப்படி நான் இன்னைக்கு தானே இனியாவை பார்த்து பேசணும்னு நினைச்சேன். அவங்க இன்னைக்கு தானே ஃபர்ஸ்ட் டே ஆஃபீஸ்க்கு வராங்க. ச்சே இப்போ எப்படி? சரி அவங்க நம்ம ஆஃபீஸில் தானே இருக்காங்க, எப்போ வேணாலும் பேசிக்கலாம். சரி முதல்ல நான் போய் நரேனையும் கோமதி அம்மாவையும் பார்க்கணும். ம் சரிம்மா, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். நம்ம அம்மா வீட்டுக்கு கிளம்பலாம்.
சரி சரி போ போ, ஒன்றும் நேரம் ஆகல, நீ இப்போ சீக்கிரம் கிளம்பி வந்துரு, போயிட்டு வந்துருவோம்.
ஃபைவ் மினிட்ஸ் தாம்மா, அஞ்சு நிமிஷத்துல கிளம்பி வந்துடுறேம்மா.
பாத்தீங்களாங்க, நான் சொன்னது உண்மையாயிடுச்சா?
ம் ஆமாம் கௌரி, நீ சொன்னது உண்மைதான். அவன் கோமதி வீட்டுக்கு போறதே மறந்துருக்கானா, அந்த அளவுக்கு அவன் மனசுல அந்த பொண்ணு ரொம்ப ஆழமா வந்திருக்கா போல இருக்கேன். அதான் அந்த பொண்ணை பத்தி நினைச்சிட்டே இருந்ததுல நீ கோமதி வீட்டுக்கு போறேன்னு சொன்னதை மறந்துட்டு இருக்கான் போல இருக்கு. வாங்கப்பா வாங்கம்மா, நான் ரெடி ஆகிட்டேன், கிளம்பலாம்.
ஆ சரிப்பா கிளம்புவோம். நீ போய் கார் எடு, நான் கொஞ்சம் பொருள்லாம் எடுத்துட்டு வர வேண்டியது இருக்கு, அதை எடுத்துட்டு வந்துடுறேன். நீ போய் காரை ஸ்டார்ட் பண்ணு.
ஆ சரிங்கம்மா. ஆ அப்புறம் என் ரூம்ல நிறைய கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருக்கேம்மா, அதையும் கொஞ்சம் எடுத்துட்டு வந்துருங்க. பெட் மேலேயே தான் இருக்கு, அதையும் எடுத்துட்டு வந்துருங்க.
ஆ சரிப்பா சக்தி, அதையும் எடுத்துட்டு வந்துடுறேன். நீங்க போங்க, நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துடுறேன்.
டேய் அஜய், உனக்கு எதுனா வேலை இருக்க போதுடா, நீயும் கிளம்பு. எனக்காக நீ எதுக்கு இங்க வெயிட் பண்றேன்னு தெரியல, நீ போடா. ஏ மச்சான், நீ எல்லார்கிட்டயும் சொல்லி சமாளிக்கிற மாதிரி என்கிட்ட எல்லாம் சொல்லி சமாளிக்க முடியாது. என்ன பிரச்சனை? என்னடா உன் பிரச்சனை? எதுக்கு நீ நிவி ஃபோனை அட்டன் பண்ண மாட்ற? நிவி கிட்ட எதுக்கு பேசாம இருக்கிற? என்ன ஆச்சு? அத்தை எதனா சொன்னாங்களா என்ன?
சேச்சா டேய், என்னடா என்ன பிரச்சனை எனக்கு? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் போய் நிவி கிட்ட பேசாமல் இருப்பேனா என்ன? அப்படிலாம் எதுவும் இல்லை. இதோ கொஞ்ச நேரத்தில் ஃபோன் ரெடியானோன்னே பண்ணி பேச வேண்டியதுதான். ஓஹோ, உன் ஃபோன் உடஞ்சது தான் இப்போ பிரச்சனை இல்லையா? அதனால தான் நிவி கிட்ட நீ பேசாமல் இருக்க. ம் அப்படிதானே? ம் ம் ஆமாண்டா, அதான் சொன்னனே ஃபோன் உடஞ்சிருச்சுல்ல, அதான் யார் கால் பண்ணுறாங்கன்னு சரியாக தெரிய மாட்டேங்குது. அதுவும் இல்லாமல் அட்டன் பண்ணாலும் அட்டன் ஆக மாட்டேங்குது. அதான் இதோ ரிப்பேர் ஆனோடனே அவளுக்கு பண்ணி பேச வேண்டியது தான். தானே உன் உடஞ்ச ஃபோனு இந்தடா, உன் உடஞ்ச ஃபோனு. இந்த ஃபோனில் தானே யார் ஃபோன் பண்ணாலும் அட்டன் பண்ண முடியலன்னு சொன்னேன். இதோ ஃபோன் நல்லாவே உடஞ்சிருக்கே, பார்த்தாலே தெரியுதே. ம் என்னடா இதெல்லாம்? அது அது வந்து மச்சான், அது வந்து டேய் உனக்கு ஏதோ பிரச்சனைன்னு எனக்கு நல்லா தெரியுது. ஆனால் அது ஏன் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற? என்ன பிரச்சனைன்னு யார்கிட்டயா சொன்னாதான்டா அதை தீர்த்து வைக்க முடியும். நீ உனக்குள்ளேயே வச்சுக்கிட்டா எப்படி? என்னடா என்ன ஆச்சு உனக்கும் நிவிக்கும் எதனா சண்டையா என்ன? சே சே, நிவிக்கும் எனக்கும் சண்டைலாம் இல்லைடா. சண்டை எப்பவும் வராது. இனிமேலும் சண்டை வரதுக்கான வாய்ப்பே இல்லைடா. அப்புறம் என்னடா மச்சான், என்ன பிரச்சனை? எதுக்கு நீ நிவியை அவாய்ட் பண்ற? எனக்கு நல்லா தெரியுது நீ நிவிக்கிட்ட பேசக்கூடாதுன்னு நீ தான் அவளை அவாய்ட் பண்றேன்னு. எதுக்குடா அவளை அவாய்ட் பண்ற? அவன் மேல எதனா தப்பு இருக்கா? அந்த மாப்பிள்ளை கூட அவளை இப்போ வேணான்னு சொல்லிட்டாதான் சொன்னாலேடா. அவ எல்லாமே வந்து உங்ககிட்ட சொல்லிட்டாளேடா. அப்புறம் எதுக்குடா அவன் மேல கோவமா இருக்க நீனு? மச்சான், ஏய் டேய் நரேன், என்னடா என்ன ஆச்சு? எதுக்குடா இப்ப நீ அலற? டேய் நரேன் சொல்லுடா, என்ன பிரச்சனைன்னு. மச்சான், இனிமே நான் நிவியை பார்க்கக்கூடாது மச்சான். நிவி இனிமே என்கிட்ட பேசக்கூடாது மச்சான். நிவிக்கும் எனக்கும் இனிமே எதுவுமே இல்லைடா மச்சான். டேய் என்னடா லூசாடா நீனு? எதுக்கு இப்ப இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? என்னடா நரேன், என்னடா ஆச்சு? என்ன ஆச்சு? ஏ பிரச்சனை என்னன்னு சொல்லுடா, இல்லை எனக்கு தலை வெடிச்சிடும் போல இருக்கு. என்னடா ஆச்சு? மச்சான் உன்கிட்ட சொல்றேன், ஆனா நீ தான் மச்சான் எனக்கு ஒரு உதவி பண்ணணும். நீ பண்ணுவேன்னு நான் நினைக்கிறேன், பண்ணு மச்சான். இங்க பாரு நரேன், நீ சொல்றதெல்லாம் கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குடா. என்னடா என்ன ஆச்சு? எதுக்குடா நீ முதல்ல அலறத நிறுத்துடா. நிறுத்திட்டு முதல்ல விஷயம் என்னன்னு சொல்லுடா. ம் சொல்றேன்டா. நிவிய பொண்ணு பார்க்க ஒருத்தவங்க வந்தாங்கல்ல? ம் ஆமா, அதான் யாரோ ஒருத்தர் வந்ததா சொன்னாலே, அவர் கூட இப்போ எந்த பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரி தானே சொன்னா நிவி. அதுல என்னடா பிரச்சனை? அதுலதான் மச்சான் பிரச்சனையே இருக்கு. நிவிய பொண்ணு பார்க்க போனது யார் தெரியுமா? யாருடா? யாராவது உனக்கு தெரிஞ்சவங்களா? யார் மச்சான்? ம் ஆமா, தெரிஞ்சவங்க தான்டா, நமக்கு தெரிஞ்சவங்க தான். மச்சான் யாருடா? வேற யாரும் இல்லடா, சக்தி. மச்சான் சக்தினா? ம் நீ நினைக்கிறவரே தான்டா, என்னோட சக்தி அண்ணன் தான்டா. நிவிய பொண்ணு பார்க்க போயிருக்காரு.
டேய் நரேன், என்னடா சொல்ற? சக்தி அண்ணனா? சக்தி அண்ணனுக்கா நிவிய பார்க்க போயிருந்தாங்க? என்னடா சொல்ற, எனக்கு ஒன்றும் புரியல. ம் ஆமாண்டா அஜய், அம்மா நேற்று தான் என்கிட்ட சொன்னாங்களே. சரிடா நரேன், நிவிக்கு விஷயம் தெரியுமா சக்தி உன்னோட அண்ணன் தான்? தெரியாதுடா. அவளுக்கு தெரியாம இருக்கிறது தான் நல்லது. ஏய், தெரியாம இருக்கிறது தான் நல்லதுன்னா எனக்கு புரியல. நீ இப்ப என்ன ஐடியாவில் இருக்க? ம் நீ நினைக்கிறது தான் அஜய், நிவிக்கு சக்தி அண்ணா தான் பொருத்தமா இருப்பாரு, நான் கிடையாது. டேய் லூசாரா நீனு? ஏன்டா இப்படி பேசுற? ஏண்டா எதெல்லாம் விட்டு கொடுக்கணும்னு ஒரு விவஸ்தை இல்லை, நிவியை விட்டு கொடுக்க போறேன்ற? அஜய், நான் சொல்றது கேளு, கோவப்படாது. உனக்கே தெரியும்ல சக்தி அண்ணாவை பத்தி. அப்புறம் தெரிஞ்சிருந்து நீயே இப்படி கோவப்பட்டா எப்படிடா? டேய் இங்க பாருடா மச்சான், நீ இந்த மாதிரி யோசிக்காது, ரொம்ப தப்புடா மச்சான். நீ இந்த மாதிரிலாம் யோசிக்காத. நீ முதல்ல கிளம்பி போய் சக்தி அண்ணா கிட்ட பேசு. ம், என்னடா பேச சொல்ற? சக்தி அண்ணா பத்தி உனக்கு தெரியும்ல, அவர் மாதிரி ஒரு ஆளு கண்டிப்பா யாருக்கும் கிடைக்க மாட்டாங்கடா. அப்படி ஒரு நல்லவர் நிவிக்கு கிடைக்கிறாருன்னா நிவி ரொம்ப கொடுத்து வச்சவன்னு அர்த்தம்டா. மச்சான், நீ என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியாடா? அதுக்காக நீ நிவியை விட்டு கொடுக்க போறேன்றியா? டேய், நான் நிவியை மட்டும்தான்டா விட்டு கொடுக்குறேன். ஆனா சக்தி அண்ணாவும் அம்மாவும் எனக்கும் அம்மாவுக்காக எதெல்லாம் விட்டு கொடுத்துருக்காங்கன்னு உனக்கு தெரியாதா என்ன? உனக்கே தெரியும்ல. டேய், நான் நிவியை மட்டும்தான்டா விட்டு கொடுக்குறேன். உனக்கு தெரியும்ல சக்தி அண்ணாவும் அம்மாவும் எங்களுக்காக எவ்வளோ செஞ்சுருக்காங்கன்னு. அப்படி இருக்கும்போது நான் இதை கூட பண்ணலைன்னா எப்படிடா? நீயே சொல்லு. டேய் நரேன், நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது. அதுக்கு நம்ம நிவியை இழக்க முடியுமாடா? சே சே, நிவியை நான் மட்டும்தான்டா இழக்கிறேன். ஆனா நீ யோசிச்சு பாரு, நிவிக்கு எவ்வளோ எவ்வளோ ஒரு நல்ல லைஃப் கிடைக்க போகுதுன்னு. சக்தி அண்ணா பத்தி உனக்கு நல்லாவே தெரியும்ல. அவர் மாதிரி ஒருத்தர் நிவிக்கு கிடைக்க நிவி ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்டா. சக்தி அண்ணா டைப்பு வேற யாருக்குமே வராது, தெரியும்ல. அதை விட எங்கள் அம்மா எங்கள் அம்மா ம் அவங்க ஒரு மாமியார் மாதிரி நடந்துக்க மாட்டாங்க. அப்புறம் அப்பா அப்பா டைப்பும் கண்டிப்பாக யாருக்குமே வராது. அப்படி இருக்கும்போது எங்கள் அம்மா, அப்பா, சக்தி அண்ணா இவங்க இவங்களோட மத்தியில் அவள் வாழ போறான்னும் போது அவளுக்கு ஒரு நல்ல லைஃப் தானடா கிடைக்குதுன்னு அர்த்தம். டேய், அதே தான்டா நானும் சொல்கிறேன். நீ மட்டும் யாரு? உன் மாதிரி கோணம் வேற யாருக்குமே வராதுடா. நீயும் நல்லவன் தான், உங்கள் அம்மாவும் நல்லவங்க தான், உங்கள் அப்பா அவர் தானே, அவரும் நல்லவர் தானே. அப்படி இருக்கும்போது இந்த குடும்பத்தில் நிவேதா வருது, அப்பவும் அவ கொடுத்து வச்சவ தானேடா. நீ என் ஃப்ரெண்டுன்றதுனால எனக்காக பேசுகிற மச்சான். நீயே நடந்ததெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாரு மச்சான். எங்கள் அம்மா அவமானப்பட்டு நடு ரோட்டில் நிற்கும் போது சக்தி அண்ணாவோட அம்மா தானே வந்து எங்கள் அம்மாவுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு காலத்தில் ரெண்டாவது பொண்டாட்டியை கட்டிக்கிட்டு கூட வச்சு வாழ்கிறவனை எல்லா ஒய்ஃபும் டைவர்ஸ் பண்ணிட்டு போகிறதானே நீ பார்த்துருக்க.
ஆனா சக்தி அண்ணாவோட அம்மா அப்படி இல்லை. தான் புருஷன்னு தெரிஞ்சுமே நீங்க அவ கழுத்துல தாலி கட்டுங்க, எங்க அம்மா கழுத்துல தாலி கட்ட வச்சவங்க சக்தி அண்ணாவோட அம்மாடா. அவங்களோட வாழ்க்கையில பங்கு போட எங்க அம்மா வரப்போறாங்களேன்னு தெரிஞ்சும் கூட பரவாயில்ல, நீங்க கழுத்துல தாலியை கட்டுங்க, அப்பதான் அவளுக்கு கௌரவம், அப்பதான் அவளுக்கு எந்தவித அவமானமும் வராதுன்னு சொல்லி எங்க அம்மா கழுத்துல தாலி கட்ட வச்சவங்க சக்தி அண்ணாவோட அம்மாடா. இப்ப வரைக்கும் அவங்க எங்க அம்மாவை தான் வாழ்க்கைய பங்கு போட்ட பங்கு போட வந்தவளா பார்க்கலடா, தான் கூட பிறக்காத தங்கச்சியா தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் போகட்டும் மச்சான், எல்லாத்தையும் விட்டு தள்ளு. என்ன எடுத்துக்க, நான் ரெண்டாம் தாரத்தோட பையன் மாதிரியா என்ன பாக்குறாங்க அவங்க. அவங்க வயித்துல பிறந்த பையன் மாதிரி என்ன பார்த்துட்டு இருக்காங்கடா. சக்தி அண்ணா கூட பிறந்த பையன் மாதிரி என்னை பார்த்துட்டு இருக்காங்கடா. சக்தி அண்ணாவை எடுத்துக்க, என்னை கூட பிறந்த ஒரு தம்பியா தான்டா பார்த்துட்டு இருக்காரு. அவரும் ஒன்றும் இவங்க எங்க அம் எங்க அம்மாவோட அவரும் ஒன்றும் எங்க அம்மாவோட வாழ்க்கையில பங்கு போட வந்தவனோட பையனாச்சேன்னு என்னை வேற மாதிரி ட்ரீட் பண்ணலையே. அவரும் என்ன கூட பிறந்த தம்பியா தானே பார்த்துட்டு இருக்காரு. அவர் அவர் தான்டா எனக்கு எல்லாமே ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செஞ்சவர். அப்படி இருக்கும்போது என் அண்ணனுக்காக நான் இதை கூட செய்யலைன்னா எப்படி மச்சான், நீயே சொல்லு. டேய் நரேன், இதெல்லாம் நீ எனக்கு சொல்லி தான் தெரியணுமாடா? நான் உன் கூட சின்ன வயசுல இருந்து இருக்கிறேன்டா, எனக்கு தெரியாது நடந்ததெல்லாம் என்னன்னு. நீ சொல்றது எல்லாமே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்டா. ஆனா நீ விட்டு கொடுத்துட்ட. நிவியை பத்தி யோசிச்சு பாரு. நிவி மனசு மாறுவான்னு நீ நினைக்கிறியா? நிவி மனசு மாறி சக்தியை நான் கல்யாணம் பண்ணிப்பான்னு நீ நினைக்கிறியா? அவ உன்னை மறந்துடுவாளா? கண்டிப்பா அவ என்னை மறக்க மாட்டாடா, அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நான் தான் அவ எப்படியாவது என்னை மறக்கிற மாதிரி நடந்துக்கணும்டா. டேய், நீ அதை பண்றதுக்கு நீ போய் சக்தி அண்ணா கிட்ட பேசலாம்லடா. அண்ணனோட குணம் தான் நமக்கு நல்லாவே தெரியுமே. அண்ணன் கிட்ட நீ இதுதான விஷயம் நீ சொன்னீன்னா அவரே உனக்கும் நிவிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்கடா. டேய், அவர் ஆல்ரெடி காயப்பட்டு போயிருக்காருடா. இப்ப நான் போய் நான் தான் நிவியோட லவ்வர்னு சொன்னா அவர் மனசு சுக்குநூறா உடஞ்சிரும்டா. மச்சான், நீ ஏதோ பண்ண போறேன்னு தெரியுது. ஆனா நீ எது பண்ணாலும் எனக்கு அது தப்பா தெரியுதுடா. நிவி ரொம்ப பாவம்டா. நிவி உன்னை எந்த அளவுக்கு லவ் பண்றேன்னு தெரியும்ல. நீயும் அதை விட பல மடங்கு லவ் பண்றேன்னு எனக்கு தெரியும். ஆனா இப்ப நீ உன் அண்ணனுக்காக விட்டு கொடுத்து விலகுறேன்னும் போது எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல மச்சான். இன்னைக்கு ஒரு நாள் நீ ஃபோன் எடுக்காததுக்கு அவ எவ்வளவு துடிச்சு போயிருக்கா தெரியுமா? எத்தனை ஃபோன் தெரியுமா எங்களுக்கு வந்திருக்கு. இன்னைக்கு ஒரு நாளுக்கே எப்படின்னா நீ இப்போ எனக்கு சொல்ல தெரியலடா என்னன்னு.
இன்னும் கொஞ்ச நேரத்துல அக்கா, அவரு, சக்தி எல்லாரும் வந்துருவாங்க. நரேன் கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். நரேன் நல்ல விதமா நடந்துப்பான்னு நினைக்கிறேன். பாப்போம், சக்திக்கு நல்லபடியா அந்த கல்யாணம் நடக்கணும். யாரும் எந்த தடங்களும் பண்ணிடக்கூடாது. கடவுளே, அவனுக்கு நல்லபடியா அந்த கல்யாணம் நடக்கணும்ப்பா. அந்த பொண்ணு கூட நல்லபடியா கல்யாணம் நடக்கணும்.
கோமதி,
வாங்க அக்கா, வாங்கக்கா. என்ன அங்கே நின்றுட்டே இருக்கீங்க? வாங்க. என்ன விருந்தாளி நினைப்பா? வாங்கக்கா. ம், அது சரி கோமதி, நான் விருந்தாளி இல்ல, இந்த வீட்டுக்கு சொந்தக்காரி தான். நான் ஒத்துக்கிறேன். நீ தான் அந்த வீட்டு பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்டேற. அந்த வீட்டுக்கும் நீ தானே சொந்தக்காரி, எட்டியே பார்க்க மாட்டேங்கிற. வரேன்க்கா, வரேன் வரேன். அதான் இப்பதான் விசேஷம் நடக்க போகுதுல்ல, விசேஷம் முடியிற வரைக்கும் அங்கதான் இருக்க போறோம் நானும் நரேனும். ம், கள்ளி, அப்ப விசேஷத்துக்கு மட்டும்தான் எட்டி பாப்பேன்னு சொல்லாம சொல்ற. உன்ன சரி சரி, என் தங்கச்சியாச்சேன்னு போனா போட்டுன்னு வீட்டு வைக்கிறேன். சரி சரி, நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, சக்தி எங்க? சக்தி வரலையே என்ன? ம், இங்க வரேன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவன் வராம இருப்பானா என்ன? காரை பார்க் பண்ண போயிருக்காமா, பார்க் பண்ணிட்டு வந்துருவான்.
ம் அது சரி, அக்காவும் தங்கச்சியும் பார்த்துக்கிட்டா என்ன மறந்துடுவீங்க ரெண்டு பேரும், அப்படிதானே?
இங்க பாருங்க, இந்த வீட்டுக்கு வந்திருக்கோம், என்ன ஒண்ணு நீங்க அதிகாரம் பண்ணக்கூடாது. போய் உங்க பொண்டாட்டி அதிகாரம் பண்ணுங்க, புரியுதா? என்ன ஃப்ரீயா விடுங்க. இருங்க இருங்க, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன். நான் சக்தியை பார்த்துட்டு போலாமே நின்னுட்டு இருக்கேன். சக்தி வந்துட்டானா அவனை ஒரு எட்டு பார்த்துட்டேன்னா எனக்கு போதுமே. அதுக்கப்புறம் போய் நான் உள்ள போய் என்னென்ன வேணுமோ எடுத்துட்டு வந்துருவேன்.
என்ன கோமதி அம்மா, இங்க ஒரே பட்டிமன்றமா ஓடுது போல இருக்கு. நான் வராம இருப்பேனா? ஏதோ வந்துட்டேன் பாருங்க.
அடடே, என் புள்ள சக்தி வந்துட்டான். எப்படியா இருக்கேன்?
எனக்கு என்னம்மா, நான் நல்லாவே இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஆமா, துரையா ஆளை காணோம். துரைக்கிட்ட நான் வரேன்னு சொன்னீங்களா இல்லையா? எங்க அவன்?
நீ வரதை நான் சொல்லாம இருப்பேனா என்ன? நான் அதெல்லாம் நைட்டே சொல்லிட்டேன் நானு. அவன் ஃப்ரெண்ட் வந்திருக்கான்னு பேசிட்டு இருக்கான்ப்பா. இந்த இப்ப கூப்பிட்டுட்டு வந்துடுறேன்.
ஆ இருக்கட்டுமா, நானே போய் அவனை பாக்குறேன். நீங்க அப்பாவையும் அம்மாவையும் பாருங்க, நான் அங்க போறேன்.
ம் சரிப்பா சக்தி. ஆமா, என்ன முகத்துல களை கட்டுது? ஒரே கல்யாண கலை தான் போல இருக்கேன். ம் என் புள்ள முன்னைக்கும் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காப்புல இருக்கு.
ம் அட ஏம்மா ஆளாளுக்கு இப்படியே சொல்லிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒரு கலையும் கட்டல, நான் எப்பவும் இருக்கிற மாதிரி தான் இருக்கிறேன். நீங்க தான் புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறீங்க. சரி சரி, நீங்க இப்படிதான் பேசிட்டு இருப்பீங்க. நான் மேலே போறேன், நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் கிளம்புறேன். <laughs> கோமதி, அவன் நல்லாவே சமாளிக்கிறான் பாத்துக்க. முன்ன மாதிரியே இல்ல. அப்பப்ப சாரு தனியா சிரிக்கிறாப்ல, போய் கண்ணாடி முன்னாடி நின்று ஒரு மணி நேரத்துக்கு மேல முகத்தை பார்த்து பார்த்து ரசிக்கிறாப்ல.
ஆமாங்க, என் பிள்ளைக்கு கல்யாண கலை வந்துருச்சுல, அதான். சரி சரி, இதெல்லாம் பார்த்து நீங்க கண்ணு வைக்காதீங்க. என் பிள்ளைய பார்த்து சும்மா சும்மா இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. அவனுக்கு ஒரு நேரம் போல நேரம் இருக்காது பாத்துக்கோங்க. முதல்ல சுத்தி போடணும், உங்க கண்ணாரே அதிகமா இருக்கும் போல இருக்கு. ம் அது சரி கோமதி, நீயும் உன் பிள்ளைய பாத்துக்க. எனக்கு நரேனை கொடுத்து விட்டு, இவனை வச்சு என்னால சமாளிக்க முடியல. நான் நரேனையே கூட்டிட்டு போறேன்.
அம்மா, நரேனை விட ஒரு படி நான் எவ்வளவோ பரவாயில்ல, பாத்துக்கோங்க. நரேனை மட்டும் கூட்டிட்டு போனீங்க எல்லாத்துக்கும் நீங்க தேவைப்படுவீங்க. அம்மா அம்மா அம்மான்னு உங்களை சுத்திக்கிட்டே இருப்பாம்மா, பாத்துக்கோங்க.
ஆமா, என் பிள்ளை என்ன சுத்தாம வேற யார் சுத்துவான்? அவன் என் பிள்ளையாச்சு. அதான் நீ போடா, நீ போய் உங்க அம்மாவை பிடிச்சிக்க, நான் போய் என் பிள்ளைய பாத்துக்கிறேன்.
ம் அது சரி, இங்க பிள்ளைங்களுக்கு சுத்தி போட வேணாம், அம்மாங்களுக்கு தான் சுத்தி போடணும். என் கண்ணே பற்றும் போல இருக்கு. ம் கௌரியும் கோமதியும் பேசுறதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. <laughs> அப்பா, இங்க நீங்க உங்க பொண்டாட்டிங்களோட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருங்க, நான் போய் என் தம்பியை பாக்குறேன். நான் போறேன்.